தேவார பாடல்கள் பாடல் பெற்றதும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த mayiladuthurai mayuranathar ஆலயத்தில் லட்ச தீப திருவிழா திருவாவடுதுறை ஆதீனம் உள்ளிட்டோர் பங்கேற்பு. நீண்ட வரிசையில் காத்திருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம். mayiladuthurai மாவட்டம் மயிலாடுதுறையில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த mayiladuthurai mayuranathar ஆலயத்தில் லட்ச தீப திருவிழா திருவாவடுதுறை ஆதீன உள்ளிட்டோர் பங்கேற்பு. நீண்ட வரிசையில் காத்திருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம். mayiladuthurai மாவட்டம் மயிலாடுதுறையில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மயூரநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு அபயாம்பிகை நற்பணி மன்றம் சார்பில் ஆடி கடைவெளியை முன்னிட்டு முப்பத்தி எட்டு ஆண்டு லட்ச தீப திருவிழா நடைபெற்றது. இதை முன்னிட்டு சுவாமி அம்பாள் மற்றும் பரிவார தேவதைகளுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்விக்கப்பட்டது. தொடர்ந்து சுவாமி சந்நிதி, அம்பாள் சந்நிதி, வெளிப்பிரகாரம், சுற்றுப்பகுதி உள்ளிட்ட இடங்களில் பக்தர்கள் லட்ச தீபம் ஏற்றினர். சுவாமி உருவங்கள் மற்றும் பலவிதமான மந்திர எழுத்துக்கள் தீப ஒளியில் ஏற்றப்பட்டது. mayiladuthurai ஆதீன மடாதிபதி குத்துவிளக்கேற்றி லட்ச தீபத்தை துவக்கி வைத்தார். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.